ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் கடையில் தான் முட்டை புரோட்டா தோசையும் வாங்கிட்டு வந்தார். வீட்டில் குழம்பும் தீர்ந்துருச்சு, மாவும் தீர்ந்துருச்சு. ஆனால் அவங்க வந்து நான் மாவு வாங்கிட்டு வருவேன், குழம்பு வாங்கிட்டு வருவேன், எனக்கு வீட்டிலே தோசை சுட்டுத்தா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வரும்போது தோசையும் முட்டை புரோட்டாவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி, எங்களுக்கும் ஹாப்பி தான், வேலையும் மிச்சம். அப்புறம் கடையில் உள்ள தோசை முட்டை புரோட்டா சாப்பிட்டேன், ஒரு சந்தோஷம். பாருங்கள், தேங்காய் சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி.
பரவாயில்ல, ஊற்றிக்கலாம்.
ஆனால் முட்டை புரோட்டாவுக்கு குருமா இல்லை. எப்படி பாருங்கள், வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனாலும் எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நைட்டு 11 மணிக்கு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு எனக்கு 45 வயசு ஆகிறதுனால ஜீரண ப்ராப்ளம் வந்துடுச்சு. என்ன பண்ணுறது? அதனால் கடையிலலாம் வாங்கி சாப்பிட்ட நேரமே சாப்பிடுங்க, ரொம்ப லேட்டாலாம் சாப்பிடாதீங்க. வயசானவங்களாம் அளவாக சாப்பிட்டு பழகுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்லேயும் நான் 3 தோசை சுட்டு வச்சுருந்தேன். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்ததுனால எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டோம். இது வந்து கோவை உக்கடத்தில் போய் வாங்கிட்டு வந்த மீன். மறுநாள் காலையில் சண்டே ஸ்பெஷல் நெய் மீன், அயில மீன், அப்புறம் இது வந்து சில்லி மீன். குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். சென்டர் முள் மட்டும்தான் இருக்கும், வேறு முள்ளே இருக்காது. இது வந்து கொல்லி மீன். நான் எங்கள் வீட்டுக்காரர் ஏமாந்துட்டார், பழைய மீனை வாங்கிட்டு வந்துட்டார். எனக்கு நல்லாவே இல்லை, கழுவும் போதே பிடிக்கல. அதனால் இதை நான் வறுத்துட்டேன். தான் குழம்பு. பழைய மீனெல்லாம் என்றைக்குமே குழம்பு வைக்காதீங்க, வச்சா நல்லா இருக்காது, குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது, திரும்ப வேஸ்ட்டு தான் பண்ணணும். திரும்ப நம்மளுக்கு மீன் மேலே ஆசையே போயிடும். அதனால் என்றைக்குமே மீன் வாங்கும்போது கழுவும்போது மீனை நல்லா பார்த்து செய்யுங்க. பழைய மீனில் என்றைக்குமே குழம்பு செய்யாதங்க, வறுவல் மட்டும் செய்யுங்க. பாருங்க, நான் எங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கோம். 2 கிலோ வாங்கினா கூட போதும். ஆனால் நிறைய வாங்கிட்டு வந்துட்டார். நான் எப்பவும் இந்த மெத்தடில் தான் மீன் குழம்பு செய்வேன். தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் அரைச்சிருவேன். சின்ன வெங்காயம் அரைச்சா தான் குழம்பு வாசனை வரும். அதனால் சின்ன வெங்காயமும் அரைங்க தேங்காய் கூட. குழம்பு ரெடி. இது வறுவல், அந்த பழைய மீனை தான் வறுவல் செஞ்சு வச்சுருக்கேன். வறுத்ததுக்கு நல்லா இருந்துச்சு. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், மீனில் உள்ள தலை. எனக்கு மீன் தலை சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதனால் தலையை நான் எடுத்துட்டேன். இதுதான் எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல். மீன் சாப்பிட்டு 2 வாரம் ஆச்சு. முதல்ல ஒரு வாரம் மீன் எடுத்து நல்லாவே இல்லை, மீன் மேலே வெறுப்பு வந்துடுச்சு எங்களுக்கு. அவ்வளோ மீனையும் ஃப்ரிட்ஜில் வச்சு மீன் சாப்பிட்டு உடம்பு சரியில்லாம வந்துட்டு குப்பையில் தான் போட்டோம்.